சிட்டிக்குள்ளெல்லாம் மக்களுக்கு இடையூறு ஆயிரும்ல. நீங்கள் அதை வச்சே வேணுன்னே இது பண்ணுவாங்க. வேணே லாரி முன்னாடி போய் நிற்பாங்க. அவன் எதாவது இடிச்சிட்டான்னு வைங்க, லாரி ஏற்றி பாஜக பிரமுகர் கொல்ல முயற்சி, தமிழக போலீஸ் சதின்னு போடுவாங்க.
நட்டா போறதுக்கு நீங்க தடை விதிக்கலாம். அடுத்து ரெண்டு வாரத்துல பிரதமர் வர போறாருல்ல.
அவருக்கு தடை விதிக்க மாட்டாங்க, அவருக்கு விதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வருவார், ஏன்னா கூட்டமே வராதுங்க. அவர் தடை விதிச்சு என்ன ஐநூறுரூவா கொடுத்தா தமிழில் பேசுவாங்க, ஏதோ எடப்பாடி பேசுவார், சேக்கிழார் அங்கே பிறந்தாருன்னு ஏதோ ஒன்று காதில் விழுகும். இதில் என்ன கொடுமைன்னா, அதே ஐநூறுரூவாய்க்கு ஹிந்தி பேச்சை கேட்கணுன்றது எவ்வளோ கொடுமை பாருங்கள். போய் உட்காந்துருப்பா, இவனுக்கு ஒன்றுமே புரியாது, ஆள் யாருன்னு தெரியாது, அதுதான் பிரச்சனை. கடைசியாக சசிகலா அம்மையாருக்கே கொடுத்தாங்க பாருங்களே ஐயா. எடப்பாடியெல்லாம் ஹோல்சேலுங்க, அண்ணாமலைலாம் ரீட்டைல். கூட்டணி சேரக்கு யாருங்க இருக்கா? இதில் தான் போய் கூப்பிட்டு வரணும். ராஜபக்சே கட்சியிலேருந்து அவனையா கூப்பிட்டு, சிலோன்லேருந்து ரெண்டு மூணு கட்சி இருக்குது, கூப்பிட்டு வந்து தான் கூட்டணி சேர்க்கணும். சரி, நான் ரெண்டு கோடி ரூபா அடிச்சிட்டேன்யா, ரெண்டு கோடி ஒரு பெரிய காசா? அதுக்கு இந்த ராஜா ஒருத்தர் இல்லையா? இவ்வளோ நாள் வேலை பார்த்ததுக்கு வருஷத்துக்கு பத்து லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இருபது கோடி நீங்கள் கொடுத்துருக்கணும். ரெண்டு கோடி நான் ஏதாவது எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, அது உண்மையாகவே இருக்கட்டும். இப்போ என்ன சொல்கிறீங்க? வாங்கண்ணா வாங்கண்ணா, அண்ணாமலை எப்படி வட சொல்லுவாங்க தெரியுமில்ல உங்களுக்கு? அண்ணா அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா ராஜா அண்ணா, உங்கள் முன்னாடி நான் நிற்க மாட்டேன், நான் கொடுங்கண்ணா. ஏன்னா அறிக்கை வாங்கிட்டீங்களா என்ன? நான் அண்ணாமலை எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு இப்போ கேட்குறீங்க அப்படின்னு. அதான் நீங்கள் வந்திருக்கீங்க, விடுங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் இந்த அறிக்கை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்னா.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ம்
நட்டா அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அங்கே சென்னைக்கு வராப்புல வந்து அவர் ஊர்வலம் போறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, போலீஸ்ல அனுமதி கொடுக்கல. ஒரு பொதுக்கூட்டம் இருக்கு, அதில் மட்டும் பேசிட்டு போகலாம், ஊர்வலத்துக்கு தமிழ்நாடு காவல்துறை தடுக்குது அப்படின்னா அப்போ இது திட்டமிட்டு பாஜக வளர்ந்துடக்கூடாதுன்னு ஒரு பயம்னு அவங்க பேசுறாங்கல்ல.
அப்படி இல்லைங்க. நாலு பேர் வருவாங்க, ஒரு சைக்கிள்காரன் ஏற்றி விடுவாங்க, நான் பிஜேபிக்காரன் காலில் ஏற்றிடுவான், ஐயோ அப்பான்னு கத்தி என்னை கொல்ல சரின்றாங்க, பைக்கில் இடிச்சு விட்ருவாங்க. சிட்டிக்குள்ளெல்லாம் மக்களுக்கு இடையூறு ஆயிரும்ல, ஆயிரும். இவங்க அதை வச்சே வேணுன்னே இது பண்ணுவாங்க. வேணே லாரி முன்னாடி போய் நிற்பாங்க, அவன் எதாவது இடிச்சிட்டான்னு வைங்க, லாரி ஏற்றி பாஜக பிரமுகர் கொல்ல முயற்சி, தமிழக போலீஸ் சதின்னு போடுவாங்க. எதுக்குன்னு பெர்மிஷனே நோ கிரா not granted அப்படின்றாங்க. போய் பொதுக்கூட்டத்தில் பேசுங்க, நட்டா பேசுனா எல்லாருக்குமே புரியும்ல. அது என்ன இதில் பேசுகிறாப்புல, அது பூந்தமல்லியில் பூந்தமல்லியில் இருக்கவன் பூராமே எல்லாமே ஹிந்தி தெரிஞ்சவன் தானே. போட்டு நட்டா பேசுவார், எல்லாத்தையும் தெரிஞ்சு அதை பார்த்துட்டு நட்டாவோடைய பிரச்சாரத்தை கேட்டு பூரா சக்கு சக்கு சக்குன்னு குத்துறாங்க பிஜேபி. அந்த மாதிரியான ஒரு பேச்சாளர் நட்டா. அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். டிஎம்கே வந்து ஒரு இதுதான், இந்த விஷயத்துலலாம் பக்காவாக பிளான் பண்ணி தான் பண்ணுது.
இல்லை, இப்போ நட்டா போறதுக்கு நீங்க தடை விதிக்கலாம். அடுத்து ரெண்டு வாரத்துல பிரதமர் வர போறாருல்ல.
அவருக்கு தடை விதிக்க மாட்டாங்க, அவருக்கு விதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வருவார், ஏன்னா கூட்டமே வராதுங்க. அவர் தடை விதிச்சு என்ன, நீங்கள் தடை விதிச்சுன்னா தான் இது பெரிய இஷ்யூ ஆகும். அப்படியே விட்டிங்கன்னா என்ன, நாலு ஸ்கூலு, ரெண்டு மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ஒரு ரெண்டாயிரம் பேரை கொண்டாந்து நிறுத்துவாங்க, கையை காட்டுவாங்க. இப்போ பூ போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அது எல்லா ஊர்லேயும் வச்சுருக்காங்க. கிலோ கணக்கில் பூவை வாங்கி கொடுத்துருவாங்க, தலைக்கு ஐம்பது கிலோ பூ கொடுத்துருவாங்க. அள்ளி அள்ளி அந்த வண்டி மேலே போட வேண்டியது, அது அப்படியே போகும். அவர் கையை காட்டுவார். தமிழ்நாட்டில் மட்டும் அவர் இறங்குறதே இல்லைங்க வெளியில்.
கண்ணாடிக்குள்ளே தான் உட்காந்து பார்த்தீங்களா, உள்ளே இருந்து தான். போன டைம் வந்தால் கூட கண்ணாடிக்குள்ளே உட்காந்தா கையை காட்டினா அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியல. மோடி தாத்தா பார்க்கணும் பார்க்கணுன்றாங்க, வெளியில் வரல.
ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான் வெளியில வந்து அந்த கோயில்கிட்ட போகும்போது
ஆமாம், வெளில வந்தார். ஆமாம், அங்கே வெளியே வந்தார். சென்னையிலலாம் வெளியே வரல. ஏன்னா கடல் காற்று அவருக்கு ஆகாதுன்ற மாதிரி, உப்பு காற்று ஆகாதுன்றதுக்காக உள்ளே இருந்திருப்பார்.
உப்பு காத்தா இதை இப்போ இவர் தலைமையில் இப்போ நட்டா வராருன்னா தேசிய தலைவர், ஆனால் கூட்டணி அது இதுன்னு ஏதாவது எலெக்ஷனுக்கு பேசுவார்னு பார்த்தா வந்து நாளைக்கு அண்ணாமலையை புகழ்ந்துட்டு போகிறது மட்டும்தான் அஜெண்டாவாக இருக்குமாங்கிறது இருக்கு.
அண்ணாமலையை புகழ்ந்து போக மாட்டார். வந்து இப்போ அண்ணாமலை புகழக்காக வரல, மோடியை புகழ்றதுக்காக வருவாங்க. ஹிந்தியில் ஏதாவது ஒரு ஒன்றரை மணி நேரம் பேசுவாங்க. எல்லாம் வந்து இங்கே காசை கொடுத்து பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்ன்னு. நீங்கள் வந்து என்னென்னா தமிழ் கட்சிகள் இப்போ அதிமுக வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஐநூறுரூவா கொடுத்தா தமிழில் பேசுவாங்க. ஏதோ எடப்பாடி பேசுவார், சேக்கிழார் அங்கே பிறந்தாருன்னு ஏதோ ஒன்று காதில் விழுகும். இதில் என்ன கொடுமைன்னா அதே ஐநூறுரூவாய்க்கு ஹிந்தி பேச்சை கேட்கணுன்றது எவ்வளோ கொடுமை பாருங்கள். போய் உட்காந்துருப்பா, இவனுக்கு ஒன்றுமே புரியாது, ஆள் யாருன்னு தெரியாது. அதுதான் பிரச்சனை, புரியுதா? யாரோ பேசுகிறாங்க, என்னமோ பேசுகிறாங்கன்ற மாதிரி உட்காந்துட்டு நைட்டு சரக்கு அடிச்சுட்டு வந்துடுவாங்க. நீங்கள் இப்போ எடப்பாடினா கூட தெரியும், இவர் எங்கேயோ பார்த்துருக்கோம், டிவியெல்லாம் பார்த்துருக்கோம், தவழ்ந்து போவார் அவர் தானே, அடியில் அவர் தானே தெரியும் எல்லாம் தமிழ்நாட்டில். ஆனால் வந்து இவங்க பாருங்கள், இந்த ஐநூறுரூவா வாங்குறவங்களோட தலைவிதி இப்படியா போகணும். இப்போ ரேட்டு ஏற்றிருக்காங்களாம், எல்லாம் சொல்லிட்டாங்க, கொத்து வேலை குளத்து வேலைக்கு போகிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐநூறுரூவா கொடுக்குது, நீங்கள் கூட்டத்துக்கு வரக்கு ஐநூறுரூவா, ஏ சரக்கு கொடுக்குறோம் சாப்பாடு கொடுக்குறோன்றாங்க, ஆயிரரூவாயை கொடுங்க அப்படின்றாங்க. நான் ஹிந்தியில எல்லாம் கேட்கணும், எங்கள் தலைவிதியாங்க, எங்கள் ஆத்தா அப்பா அதுக்காக பெற்று போட்டுருக்காங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது, எங்கள் அப்பா யாருக்குமே தெரியாது, நாங்கள் போய் ஐநூறுரூவா வாங்கிட்டு எப்படிங்க மூணு மணி நேரம் உட்காந்து கேட்க முடியும் அப்படின்றாங்க. சரி, ஹிந்தியில் பேசுகிறதுக்கு வேணால் ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம், கரெக்டாக பேசுகிறேன்.
இல்லை
அதான் அண்ணாமலை எல்லாம் தமிழில் தான் பேசுவார், மித்தெல்லாம் பேசுவாங்க, கேட்டுங்க. அந்த ஹிந்தியில் பேசுறது தானே உங்களுக்கு பிரச்சனை, அரை மணி நேரம் பேசுவாங்க, அதுக்கு நூறுரூவா சேர்த்து கொடுத்துட்றேன்.
இல்லை இப்போ லேடிஸ் எல்லாம் சரக்கு காசாக கொடுங்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சாப்பாடு ஓகே.
ஆமாம், அவங்க சீட்டு போடுவாங்க. இப்போ இரநூறுவா இருந்தால் கூட ஒரு சீட்டை போட்டுடலாம், வார சீட்டை போட்டுடலாம்னு சொல்லி அது தனியாக கட்டிடுறேன்றாங்க, அது காசாக கொடுத்துருங்கன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று இருக்குது. இல்லைன்னா சொம்பு கிம்பு ஏதாவது கொடுத்து லேடிஸ் இது பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது.
இல்லை ஏசி சண்முகம் மட்டம் அது நடு வெயில்ல அமித்ஷா கூட்டு போய் வேலூர்ல கூட்டம் போட்டார்ல, அவங்கெல்லாம் அப்புறம் என்ன ஆயிரும்
ஆமாம், அவங்களும் அவங்க வந்து வேலூர் வந்து சாதாரணமாக வெயில் அடிக்கும். ஆனால் அந்த கூட்டு போன பீரியடில் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்குலாம் முந்நூறுரூவா தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அது வே சின்ன ஊர் தானே, சின்ன ஊர், ரெண்டு மணி நேரம் அப்படின்ட்டு இருப்பாங்க. அவர் பேசுவார், ஹிந்தியில் பேசுவார், அவங்களுக்கு அவ்வளோ விவரம் தெரியாது. அதனால் சரி ரைட்டு முந்நூறுரூவா கொடுக்குறாங்க அப்படின்னு போயிருப்பாங்க. இனி இன்னி விவரம் ஆயிடுவாங்க. இனி எல்லாமே ஏசி சண்முகத்துக்கு தான் வெடி. இப்போ யோ ஹிந்திக்காரன் பேசுறவங்க முந்நூறுரூவா தான் கொடுத்தோம், நீ வந்து நான் பிரச்சாரம் பண்ணக்கூட வேணா ஐநூறு ஆயிரரூவா கேட்குறேன் அப்படின்ட்டு அவர் காசெல்லாம் எங்கேயோ சேர்த்த காசு, டொனேஷன் இனேஷனு, இன்ஜினியரிங் காலேஜில் வாங்கின ஃபீஸு, இது எல்லாமே இப்படி போகுது பாருங்க. முந்நூறு முந்நூறுரூவா போகுது. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கி முந்நூறு ஐநூறுரூவா பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு தலைக்கு முந்நூறு.
தலைக்கு.
இது எதுக்கு? இது இந்த தொழில் பண்ணாமல் இருந்திருக்கலாம், காலேஜே நடத்தாமல் இருந்திருக்கலாம். இந்த பக்கம் நாற்பது நாலு கோடியை வாங்கி முந்நூறுரூவா ஐநூறுரூவாய் இந்த பக்கம் பிரித்து கொடுத்து எலெக்ஷனில் இருபது கோடி விட்டுறாரு. இப்படி சூதாட்டம் மாதிரி தான், இந்த ஜங்கிலி ரம்மி மாதிரி தான் எல்லாரும் ஏஜி சண்முகத்தை ஜங்கிலி ரம்மி மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கண்டவன மண்டையை கழுவி காலேஜ் நடத்தி சம்பாரிச்சு அது ஜங்கிலி ரம்மியில் போய் விடுற மாதிரி ஒவ்வொரு டைமும் எம்பி சீட்டில் நின்று பத்தாயிரம் பத்து கோடி அஞ்சு கோடி நட்டா அமித்ஷாக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு நிலைமையில இருக்கார். எல்லாத்துக்கும் விதி தாங்க, இதெல்லாம் முன்னாடி எழுதப்பட்டிருக்கும். குஜராத்லேருந்து ரெண்டு பேர் வருவாங்க, அவங்களுக்காக நீ உன்னுடைய வாழ்நாளே இழந்து உன்னுடைய பணத்தை இழப்பாய் அப்படின்னு சொல்லி ஆமாம் எதையாவது சாபம் விட்டுருப்பாங்க.
கல்வி நிலையம் நடத்தி இது பண்ணி
முனிவர்கள்லாம் அந்த காலத்தில் சாபம் விடுவாங்க, ஏதாவது சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா அண்ணாமலை அவர்களை இப்போ தொடர்ந்து பாஜகவை பாஜக மோடி திட்டுறாங்களோ இல்லையோ, அண்ணாமலை திட்டுற இடத்துக்கு அதிமுக வந்துருச்சு. அவர் லேகியம் வைக்கிறவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு முன்னாள் அமைச்சர் அதிமுகல இருந்து உதயகுமார் பேசியிருக்கிறாப்புல. அதுக்கு இந்த பக்கம் உடனே அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என் லேகியத்தை சாப்பிட்டா நீங்க வந்து தவழாம போகலாம் அப்படின்னு அவரு பதிலுக்கு என்ன
அது என்ன தவள லேகியமா? தவளா லேகியம், தவள லேகியம் கேள்விப்பட்டிருக்கேன், தவளா லேகியம்.
தவ இது தவழா லேகியம், தவழாம நிமிர்ந்து நீங்க தைரியமா நிக்கலாம், ஊழலுக்கு எதிரான லேகியம்.
ஆமாம், அப்போ இதாகிடுச்சுண்ணே உடம்பு இதாக வீக் ஆயிடுச்சுன்னா நல்லா தான் நிற்கிறாருங்க எடப்பாடி. பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா விபூதிலாம் வச்சு நல்லா ஸ்டைலிஷாக இருக்காரு, கும்முன்னு இருக்காரு. அதுக்கு லேகியம் சாப்பிட வேண்டியது அவருக்கே தெரியும். அது வந்து என்னென்னா ஆட்டோ ஆட்டோமேட்டிக் கார் பார்த்துட்டீங்களா?
ம்.
நீங்கள் வந்து நியூட்ரலுக்கு அதான் வந்துடும். ஒரு கியர் போட்டிங்கன்னா அது அந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு இருக்க மாதிரி எடப்பாடி நெளிவதும் குனிவதும் ஆட்டோமேட்டிக்காக நடந்துருவார். குனிஞ்சா டப்புன்னு நிமிந்துருவார், டப்புன்னு ஆயிடுவார். அதுக்கு லேகியம்லாம் சாப்பிட வேண்டியதில்லை. ஏன்னா அது உடலோட அமைப்பே அப்படி. இவன் வந்து குனிஞ்ச உடனே ஏதோ ஒரு நோயின்னு நினச்சிட்டாங்க, தவழ்றது ஒரு நோயின்னு. நோயெல்லாம் கிடையாது, அது ஆட்டோமேட்டிக் ஆட்டோ கியர் கார் மாதிரி தான் அது. அந்த மாதிரி அதான் நினச்சிடும். அண்ணாமலை லேகியம்லாம் அவங்களுக்கு தேவைப்படாது. அவங்களே பெரிய லேகிய வியாபாரி
பலதும் வித்துருக்காங்க.
விற்றுருக்காங்க, பல பேருக்கு விற்றுருக்காங்க. கடைசியாக சசிகலா அம்மையாருக்கே கொடுத்தாங்க பாருங்க லேகியம். அதை எடப்பாடியெல்லாம் ஹோல்சேலுங்க, அண்ணாமலைலாம் ரீட்டைல். வந்து அது வந்து ரிலையன்ஸு மாதிரி, ரிலையன்ஸ் ஸ்டோர் மாதிரி நாடு முழுவதும் இருக்கு பாருங்க. அவங்க எத்தனாயிரம் கோடி வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் எடப்பாடி லேகியம் விற்கிறதுல. அண்ணாமலை இப்போ தான் வந்து சின்ன ரெண்டு கடை போட்டிருக்காங்க, சங்கீதா மொபைல்ஸ் மாதிரி சென்னையில் மட்டும் பார்த்துக்க வச்சுருக்காப்புல. அந்த மாதிரி இன்னும் ரிலையன்ஸ் அளவுக்கு போகணும்னா ரொம்ப நாள் ஆகும்.
பெரிய நிறைய கேள்வி சார். இப்போ இந்த விஷயங்கள் இப்படி அதிமுக பாஜக போயிட்டு இருக்குன்னும் போது கூட்டணியை ரெண்டு பக்கம் போவோம்னு யாருமே இன்னும் உறுதிப்படுத்தாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ ஜி வர்றதை தாண்டி அதுக்கப்புறம் வேற என்ன டைம் வந்துட போகுது? முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் கொண்டு போய் திரட்டி காட்டுவோம்னு அண்ணாமலை இப்போ ரெண்டு வாரத்துக்குள்ள கூட்டணியை முடிவு பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்லை அப்படிலாம் பண்ண போய் யாருங்க திரட்டி கொண்டு போய் திமுக தாங்க கொண்டு நிறுத்தணும். என்னங்க யாரை கொண்டு போய் யாரு கட்சியே இல்லை. அதிமுக ஒரு பக்கம் பிச்சுட்டு போயிடுச்சு.
ம்.
இன்னும் நாலு பேர் இருக்காங்க கிருஷ்ணசாமி, அது ஏற்கனவே நம்ம பேசினது தான். அந்த நாலு பேரை திரட்டி திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் பஸ்ஸு கம்மியாக இருக்குது, எவனோ எவ்வளோ யார் எவ்வளோ பேரை கூட்டு வர முடியும் அப்படின்னு விவசாய கூலிகள் அவர்கள் இவரெல்லாம் அள்ளி கொண்டு வந்து போட்டு ஜி முன்னாடி நிறுத்துவாங்க. ஜி வந்து ஹிந்தியில் பேசுவார், உங்களுக்கு அதை செஞ்சிருக்கேன் அதை செஞ்சிருக்கேன் வீடு கட்டிக்காது அப்படின்னு சொல்லுவேன். நான் எனக்கே வாடகை கொடுக்க வழி இல்லாமல் இருக்கேன், வீடு கட்டி யாருக்கு யார் கொடுத்தா, உனக்கு கொடுத்தாரா உனக்கு கொடுத்தாரான்னா யாருக்கு இல்லை, அவர் ஏதோ சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரி எதையாவது ஒன்று பேசியிருப்பாங்க. கூட்டணி சேரக்கு யாருங்க இருக்கா? இதில் தான் போய் கூப்பிட்டு வரணும். ராஜபக்சே கட்சியிலேருந்து அவனையா கூப்பிட்டு, சிலோன்லேருந்து ரெண்டு மூணு கட்சி இருக்குது, கூப்பிட்டு வந்து தான் கூட்டணி சேர்க்கணும்.
இல்லை, ஹெச் ராஜா அவர்களை வந்து இந்த மாதிரி முக்கிய பொறுப்பு கொடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டுக்குன்னு சிறப்பாக ஒரு அறிக்கையை தயாரிக்க, தேர்தல் அறிக்கைக்கு அவர் தலைமையில் குழு போட்டு அவர் இன்னைக்கு மக்கள்கிட்ட கருத்து கேட்க போயிட்டாப்ல.
எங்கே போய் கேட்குறாரு?
அது போறதா சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அப்போ இன்னொரு ஐம்பது லட்சம் இருக்குது, ஒரு கோடி இருக்குது.
ஆஃபீஸ்
ரைட்டு. எப்போ ஏதோ போய் கண்ணீர் விட்டு கதறி எழுதிருப்பாங்க அங்கே போய். அந்த இது பார்த்தீங்களா, கண்ணகி கோவலன் வந்து இது பண்ணிட்டான்னு சொல்லி அந்த மதுரையை எரிச்சு பாருங்கள், தலைவிரி கோலமாக கொண்டு போய் அந்த சிலம்பு, இது வந்து பொய்யான சிலம்பு, முத்துக்கல்ல இது பவளங்கள்ல மாணிக்க பரலைகள்னு சொல்லி எதை பண்ணும் பாருங்க.
சில மாணிக்கம்
அந்த மாதிரி போய் தலைவிரி கோலமாக அங்கே போய் இருப்பேன். நான் கட்சியில் நாற்பது வருஷம் இருந்தேன், மாநில தலைவர் எனக்கு தரல, அது தரல, இது தரல, போய் ஓட்டு கேட்டிருக்கேன், தெரு தெருவாக மண்ணில் புரண்டிருக்கேன், பல்ட்டி அடிச்சிருக்கேன், எதுவுமே இல்லை.
சைக்கிளில் ஓட்டிட்டு போய் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கவர்னர் போஸ்ட் தான் இல்லை
அப்படிங்கும்போது எனக்கு வெறும் ரெண்டு கோடி ரூபா. சரி, நான் ரெண்டு கோடி ரூபா அடிச்சிட்டேன்யா, ரெண்டு கோடி ஒரு பெரிய காசா? அதுக்கு இந்த ராஜா ஒருத்தர் இல்லையா? இவ்வளோ நாள் வேலை பார்த்ததுக்கு வருஷத்துக்கு பத்து லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இருபது கோடி நீங்கள் கொடுத்துருக்கணும். ரெண்டு கோடி நான் ஏதாவது எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, அது உண்மையாகவே இருக்கட்டும். இப்போ என்ன சொல்கிறீங்க? நான் தீ குளிச்சு செத்துருவேன், இல்லை மருந்து குடிச்சு செத்துருவேன். என்னென்ன என்ன இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பதவி கொடுக்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாம் கொடுத்துட்டேன், என்ன பண்ணலான்னு. சரி சரி இப்போ என்னன்னா கூப்பிட்டு சொல்ல ஆகுதுரா அப்படின்னு அங்கேயே கூப்பிட்டுருப்பாங்க. யாரை அண்ணாமலையை கூப்பிட்டு ஒரு ரூபா கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வழி பண்ணி விடுங்க. சரிங்க ஜி பண்ணிடுவோம். சரி போஸ்டிங் தருவாங்கோ, அங்கே போ அப்படின்ட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு போ, உனக்கு அண்ணாமலை போஸ்டிங் தருவா தருவாருனானே இங்கே வந்து பார்த்துருப்பான், என்னையா பண்ணுறேன்னு. தெரு தெருவா அலைய விடணும் ஜி, உங்களை போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, விடக்கூடாது ஜி அப்படின்னு. சரி ஒரு ரூபா கொடுத்துருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பத்து பத்து லட்ச ரூபாய் செலவு கொடுத்துருங்க, ஒரு நாள் கட்சியில் இருந்திருக்காரு, என்ன பண்ணலான்னு இருப்பாங்க. கேட்டால் அலைய விடுங்க நோட்டை கொடுத்து அப்படின்னு. சரின்னு அதுக்கு ஒரு பிளான் சொல்லி ஒருத்தர் சொல்லியிருப்பான். இந்த மாதிரி மக்கள் கருத்து என்னன்றதை கேட்குற மாதிரினா அதுலேருந்து தேர்தல் அறிக்கை தயாரிக்கணும்னு.
கேட்டு அதுல இருந்து தேர்தல் அறிக்கை.
அதுக்கு லேட் ஆகுமே அப்படிம்பேன். யோ அதனால் சும்மா அலைய விடுறதுக்கு எங்கிட்ட தெரு தெருவா அலைய விடுறதுக்கு விட்டுக்கிட்டு இருக்கோம்னா அந்த அறிக்கையை வாங்கி நம்ம விட போகிறோம். நோட்டை கொடுத்து செலவு காசு கொடுத்து வண்டியில் அனுப்பி விடுங்க, போயிட்டு வரக்குள்ள தேர்தல் முடிஞ்சிடும். அந்த உடனே கொண்டாந்துட்டீங்களா, அப்படியா தேர்தல் முடிஞ்சிச்சு, சரி வாங்க அடுத்த தேர்தலுக்கு வச்சுக்குவோம், நல்லா தயாரிச்சிருக்கீங்களே.
ஏன்னா அண்ணாமலை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இத்தனை மாசமா அண்ணாமலை போகும்போது இவர் கருத்து எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு
போகும்போது என்ன ஒரு மாதத்தில் கண்டுபிடிச்சிருவாரு. ஏதோ செலவு காசுக்கும் ஒரு அவமானம் தாங்க முடியாமல் அங்கே போய் அழுதுருப்பாங்க. நீ இவ்வளோ நாள் ஆர்எஸ்எஸ்ல இருந்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி அங்க பிரதர்சனம்லாம் பண்ணியிருக்கேன் பல கோயில்களில், பல கோயில்கள் பிரச்சனையை தீர்த்து வச்சு. இப்போ ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன் தெரியுமா?
அவருக்கா கட்சியா இல்ல?
ஆமாம், அது யாரோ பாருங்க, அதை பாருங்க.
இந்த நடுவுல போகும்போது சொந்த கட்சிக்காரனே சண்டை போட்டான்ல,
கா சண்டை போட்டாங்க இல்லை, அதில் வந்து அந்த கண்ணாடியை பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும். திறமை இருந்தால் கண்டுபிடிச்சிங்க, யார் வாங்கி கொடுத்தான்னு அதில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதை தேடி பாருங்கள். கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ செலவு கூலிங் கிளாஸு புல்லட்லாம் வாங்கி கொடுக்குவாங்க. ஏன் புல்லட் ஓட்ட முடியாததுனால கூலிங் கிளாஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க ஏற்கனவே அண்ணாமலை யாத்திரைக்கு.
அது யாத்திரைக்கு கண்ணுல ரியாக்ஷன் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு போட்டதா?
அது இல்லை, அது ரெண்டுக்கும் சேர்த்த அது கேட்ராக்ட் ஆப்ரேஷனும். ஏன்னா கூலிங் கிளாஸ் பல விஷயத்தை மறைக்கும். நீங்கள் வந்து பிரிட்டிஷ்காரனோடது என்ன அப்படின்னா, சாவுக்கு போகும்போது கூலிங் கிளாஸ் தான் போட்டு போவாங்க. நாங்கள் போய் அழுகிறது வந்து தெரிஞ்சிடக்கூடாது, பெரிய விஐபியாக இருப்பான், அதை ஃபோட்டோ எடுத்து அசிங்கமாக போட்டு விட்ருவாங்க. வேறு வேறு விஷயத்தில் கிளாஸோடு தான் போவாங்க எல்லாம். அந்த மாதிரி அண்ணா இவருக்கு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்தாங்க, புல்லட்டு வாங்கி கொடுத்தாங்க, கூலிங் கிளாஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. புல்லட்டை வீட்டில் நிறுத்திட்டு வந்தார். இப்போ வந்து செலவு காசு கொடுக்கணும்ல, அதனால் ஏதோ ஒரு இந்த அண்ணாமலை பக்கம் வந்துடக்கூடாது, தனியாக அனுப்பி விட்ருவாங்க. லூஸ் மாதிரி போய் எங்கிட்ட போய் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்னன்னு. அண்ணே நீங்கள் கிளம்பி நாற்பது நாள் ஆச்சுன்னா எலெக்ஷனே முடிஞ்சு. அப்படியா, அப்போ இதெல்லாம் எதுக்குண்ணே எடுக்கிறீங்க என்னன்னா, இல்லை கொடுக்கணும். அங்கே போனேன், வாங்கண்ணா வாங்கண்ணா அண்ணாமலை எப்படி வட சொல்லுவாங்க தெரியுமில்ல உங்களுக்கு. அண்ணா அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா ராஜா அண்ணா உங்கள் முன்னாடி நான் நிற்க மாட்டேன், நான் கொடுங்கண்ணா. என்னண்ணா அறிக்கை வாங்கிட்டீங்களாண்ணா? என்ன நான் அண்ணாமலை எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு இப்போ கேட்குறீங்க அப்படின்னு. இப்போதான்ண்ணா நீங்கள் வந்திருக்கீங்க, விடுங்கண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் இந்த அறிக்கை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்ண்ணா அப்படின்னு. சரி இவ்வளோ மரியாதையாக பேசுகிறான்னு ஏமாந்து வந்துடும். அப்புறம் போனதுக்கப்புறம் பிஏ கூட்டியோ பேப்பர் எடைக்கு போடு, இந்தாங்கிட்ட கொண்டு வாரத்தில் போட்டு வையா, இது வேறு கர்மாத்தை கொண்டாந்து இந்த ஆள் வந்திருக்கான்னு அப்படின்ற மாதிரி முடிச்சிருவாங்க.
ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அதாவது டைம்ஸ் நவுல தான் அதை போட்டிருந்தாங்க. முதல்ல இது திமுக அவங்க ஸ்வீப் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆனால் ஓட்டு பர்சன்டேஜில் இருபது பர்சன்ட் வரைக்கும் அண்ணாமலை வாங்குவாப்புல, குறைஞ்சது பதினாறு வரைக்குமாச்சும் போகும் அப்படின்னு போட்டுட்டு அதர்ஸில் முப்பத்தெட்டு பர்சன்ட் கொடுக்குறாங்க. அதாவது அதிமுகலாம் கணக்கிலே சேர்த்துக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியாது.
அப்போ இதுலேருந்து தெரியுது அவங்களுக்கு. அப்போ அவங்க இந்த ஊருக்குள்ளே வரலன்னு அர்த்தம். இந்த ஊருக்குள்ளே வரல, இந்த ஸ்டேட்டு பக்கம் வரல, தென் மாநிலங்கள் பக்கமே வராமல் பாம்பேலையும் டெல்லியிலையும் உட்காந்து பேப்பர் எடுத்து எந்தெந்த கட்சி இருக்குன்னு எழுதியிருக்காங்க. அதனால் அதிமுக பற்றிலாம் அவங்களுக்கு தெரியல, திமுக பற்றி அவங்களுக்கு தெ- திமுக மட்டும் கணக்கில் எடுத்துருப்பாங்க. அது வந்து போகிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்குது, ஸ்டேட் பார்ட்டி, ஸ்டேட் ரூலிங் பார்ட்டின்றதுனால அதை எடுத்துகிட்டு ஏடிஎம்கே காலி பண்ணி.
ஏன்னா டிவி டிபேட்டுக்கெல்லாம் போவாங்க, ஆளுங்கட்சியாக இருக்குது,
ஏன்னா அவங்களுக்கு குழம்பி போயிருக்கும், ஓபிஎஸ்ன்றாங்க, இபிஎஸ்ன்றாங்க, இந்த மாதிரி குழப்பம், எவன் ஜெயிப்பான் என்ன, டிடிவின்றாங்க, சசிகலான்றாங்க, பிஜேபின்றாங்க, அவன்றான் ஆர்எஸ்எஸ்ன்றாங்க, எல்லாம் எவன் எவனோட இருக்கானே தெரியாதுன்றதுனால அவர்கள் அப்படியே சரி உட்காந்து அவன் ஒரு எண்பது பக்கம் நோட்டில் எனக்கு தேவைன்னு எழுதி போட்டு விட்டாங்க.
டிடி சிக்கலாம்
இது சார் நீ அதை பார்த்தாலே பொய்ன்னு தெரியுங்க, பார்த்தாலே டுபாகூர்னு தெரியும். அதனால் அவங்க வேலைக்கு ஆகாது.
எலெக்ஷன் வரைக்கும் போது பாஜக பல விஷயங்களை சொல்கிறாங்க, சொல்கிறதோட இருக்கு, பட் அது களத்தில் வேறவா இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தடுத்த நிலையில் இது எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.